Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ஸ்ரீ விஷால் கார்ஸ். இவங்கக்கிட்ட ரொம்ப குவாலிட்டியான கார்ஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட கிடைக்கும். இவங்க location Vellore new bypass road near Chennai Silk. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. One lakh sixty thousand kilometre ஓடி இருக்குது. Diesel engine, tyres up to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, ரிமோ new leather seat covers, steering audio control, remote control lock, company music system இருக்குது. டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price two lakhs fifty thousand, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் இன்ஜின், ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, original leather seat, remote control lock, company music system. மொத்தத்தில் வண்டி குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம், one lakh eighty five thousand. Price fixed கிடையாது, நேரில் வாங்க, செக் பண்ணி பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, company music system. F C முடிஞ்சிருச்சு. எஃப்சி எக்ஸ்பயர் ப எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. லைவ் பண்ணி நியூ ரினியூவல் பண்ணி ஒன் லேக் டென் தௌசண்ட் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம்.
Sri Vishal கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி டிசையர் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to ninety percent இருக்குது. Power steering, power windows, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் தெளிவாக குவாலிட்டியாக தரமாக இருக்குது. இந்த வண்டியோட price three lakhs fifty thousand, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.